உலகெங்கும் வாழும் அன்பான தமிழுள்ளங்களுக்கு அநேக கோடி வணக்கங்கள். நல்ல நேரம் நிகழ்ச்சியூடாக நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும், நலமாயிருப்போம். இன்றைய தினம் 8ஆம் தேதி 8ஆம் மாதம் 2024 குருவாசனம் என்று சொல்லக்கூடிய வியாழக்கிழமை, குரோதி வருடம் ஆடி மாதம் 23ஆம் நாள், சதுர்த்தி திதி, உத்தர நட்சத்திரம், நாக சதுர்த்தி விரதம் இருக்க வேண்டிய அற்புதமான நாள். இன்றைய தினம் ராகு காலம் 1:30 மணி முதல் 3 மணி வரை. இன்றைய தினம் யமகண்டம் 6 மணி முதல் 7:30 மணி வரை. இன்றைய தினம் நல்ல நேரம் 7:30 மணி முதல் 9 மணி வரை. என்ன நேர்களே, வாருங்கள், இனி இன்றைய தினத்திற்கான ராசி பலன்களை பார்க்கலாம். மேஷம் நட்பு, ரிஷபம் உதவி, மிதுனம் நன்மை, கடகம் சிரமம், சிம்மம் நிம்மதி, கன்னி லாபம், துலாம் சுகம், விருச்சிகம் மேன்மை, தனுசு வெற்றி, மகரம் நற்செயல், கும்பம் ஆக்கம், மீனம் அன்பு. ஆன்மீக தகவல் பகுதியில் தொடர்ந்து உங்களை சந்தித்து வருவதில் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகின்றேன். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு புதிய அற்புதமான ஆன்மீக தகவல்களை உங்களோட பகிர்ந்து கொண்டு இருக்கிறோம். அந்த வகையில் இன்றைய தினமும் ஒரு நல்ல விஷயத்தை உங்களோட பகிர்ந்து கொள்ளலாம் என்று காத்திருக்கிறேன். Shakthi TV ஃபேஸ்புக் ஊடாக உங்களுடைய சந்தேகங்களை நீங்கள் கேள்விகளாக கேட்கலாம். உங்களுக்கு ஆன்மீகம் சம்பந்தமாக, வாஸ்து சம்பந்தமாக, ஜோதிடம் சம்பந்தமாக இருக்கக்கூடிய சந்தேகங்கள், மனக்குழப்பங்கள் இருந்தால் நீங்கள் Shakthi TV ஃபேஸ்புக் ஊடாக கொமெண்ட் செய்யலாம், என்னட்ட கேள்வி கேட்கலாம். அது இல்லாமல் எங்களுடைய விலாசத்துக்கு நீங்கள் கடிதம் மூலமும் தொடர்பு கண்டு உங்களுடைய ஜோதிடம் அல்லது ஆன்மீகம் அல்லது அறிவு சார்ந்த கேள்விகளை கேட்டு நீங்கள் பயனடைந்து கொள்ளலாம். அதே நேரத்தில் இன்றைக்கு நாக சதுர்த்தி 2 நாள் இருக்குது. நாக சதுர்த்தி, கருட பஞ்சமி. இன்றைக்கு நாக சதுர்த்தி, நாளைக்கு கருட பஞ்சமி. இன்றைக்கு நாக சதுர்த்தியை பற்றி பேசுகிறேன், நாளைக்கு கருட பஞ்சமியை பற்றி பேச போகிறேன். சரி, நாக சதுர்த்தி என்பது என்னென்றா, ஆனி மாதத்தில் வரக்கூடிய சதுர்த்தி தினம் நாக சதுர்த்தி தினமாக கொண்டாடப்படுகின்றது. சதுர்த்தி என்பது விநாயக பெருமானுக்குண்டான நாள். ஆனி மாதத்தில் வரக்கூடிய சதுர்த்தியை நாக சதுர்த்தி என்று நாங்கள் சொல்கிறோம். இந்த நாக சதுர்த்தி விரதம் எதற்காக இருக்க வேண்டும் என்றால், குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள், திருமண தடையுள்ளவர்கள், கடன் பிரச்சனையில் இருக்கக்கூடியவர்கள், பிரிந்தவர்கள் ஒன்று சேர்வதற்கு, வருமானத்தில் பிரச்சனை உள்ளவர்கள், குடும்ப உறவில் பகையுள்ளவர்கள், கணவன் மனைவி பிரிந்திருந்தால் இந்த நாக சதுர்த்தி விரதம் இருக்கலாம். ஜாதகத்தில் நாகதோஷம் இருந்தால், காலசர்ப்ப தோஷம் இருந்தால், களத்திர தோஷம் இருந்தால், மாங்கல்ய தோஷம் இருந்தால், புத்திர தோஷம் இருந்தால் இந்த நாக சதுர்த்தி, அதாவது ராகு கேதுவினால் ஏற்படக்கூடிய தோஷம். ராகு கேது லக்னத்திலேயும் ஏழுலையும் இருந்தால் நாகதோஷம் இருக்குது, நாக சதுர்த்தி விரதம் இருங்கோ. ஜாதகத்தில் 2லையும் 8லையும் ராகு கேது இருந்தால் நாகதோஷம், மாங்கல்ய தோஷம், குடும்ப தோஷம் எல்லாம் இருக்குது. ராகுவுக்கும் கேதுவுக்கும் இடையில் மற்ற கிரகங்கள் எல்லாம் அடைபட்டிருந்தால் அது கால சர்ப்ப தோஷம், நாக சதுர்த்தி விரதம் இருக்கலாம். நாகதோஷம் இருந்தால் திருமணத்தில் தடை ஏற்படும், தாமதம் ஏற்படும், நல்ல கணவன் அமையாது, எல்லாம் சரிவார மாதிரி இருக்கும், கடைசி நேரத்தில் குழம்பி போயிடும். பொருளாதாரத்தில் பிரச்சனை. ரெண்டாவது வீடு குடுக்கல் வாங்கல் சம்பந்தமான இடம், தனஸ்தானம், அதில் ராகுவோ கேதுவோ இருந்தால் கடன் பிரச்சனை ஏற்படும், மற்றவர்களை நம்புறதுல பிரச்சனை ஏற்படும், ரொம்ப நம்பியவர்களால் ஏமாற்றப்பட வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். கொடுத்த காசு வராது, வர வேண்டிய காசு வராது, கொடுக்க வேண்டிய காசை கொடுக்க முடியாது. இதெல்லாம் நாகதோஷத்தினால வரும். ஏழிலையும் லக்னத்திலையும் இருந்தால் கணவன் மனைவி ஒற்றுமையாக இருக்க மாட்டினோம், அவர்களுக்குள்ள மனஸ்தாபம், களத்திரஸ்தானம், நாகதோஷத்தினால களத்திரஸ்தானம் பாதிக்கப்பட்ட கணவன் மனைவி ஒற்றுமை இல்லை, அவர்களுக்குள்ள பிரச்சனை, குடும்பத்தில் குழப்பம், எல்லாத்துக்கும் சண்டை, மூன்றாவது மனிதர்களுடைய தலையீட்டுனால குடும்பத்தில் பிரச்சனை, ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுக்க மாட்டோம், ஈகோ பிரச்சனை இருந்து கொண்டு இருக்கும், அது ஒரு விஷயம் இருக்கும். அதே மாதிரி அஞ்சாவது வீட்டில் ராகுவோ கேதுவோ இருந்து நாகதோஷம் ஏற்பட்டால் குழந்தை பாக்கியத்தில் தடை ஏற்படும். கல்யாணம் முடிச்சு 5-6 வருஷமாகியும் பிள்ளை இல்லை, மருத்துவ உதவி தேவைப்படும், மற்றவர்களுடைய பழிச்சொல்லுக்கு ஆளாக வேண்டிய சூழ்நிலை, இதெல்லாம் நடக்கும். நாகருக்கு பூஜை நமஸ்காரங்கள் செய்ய வேண்டும். இந்த நாக சதுர்த்தி அன்றைக்கு என்ன செய்யணுமெண்டா, பாம்பு புத்துக்கு பால் ஊத்துறது, அல்லது எங்கேயாவது கோயில்களில் நாகலிங்கம், அதாவது ரெண்டு பாம்பு இப்படி சுற்றி நிற்கும், நடுவில் சிவலிங்கம் இருப்பார், அந்த மாதிரி நாகர் சிலை, அல்லது பாம்பு மட்டும் இருக்கிறது, பாம்புக்கு கீழே சிவலிங்கம் இருப்பார், நாகர் சிலை, பாம்புல பெருமாள் படுத்திருப்பார், ஆனந்த சயனம், அது ஒரு விஷயம். இந்த மாதிரி நாக விக்கிரகங்களுக்கு, நாக சிலைகளுக்கு, அல்லது கருமாரியம்மன் நாகத்தோட கூடிய அம்மன், அந்த மாதிரி விக்கிரகங்களுக்கு பால் அபிஷேகம் செய்வது, மஞ்சள் அபிஷேகம் செய்வதெல்லாம் நாக சதுர்த்தி அன்றைக்கு விரதம். நாகதோஷம் உள்ளவர்கள் கண்டிப்பாக தங்களுடைய தோஷத்தை போக்கக்கூடிய அற்புதமான தினம் இந்த நாக சதுர்த்தி தினம். நாகத்துக்கு பூஜை செய்வது, புனஸ்காரம் செய்வது, அபிஷேகம் செய்வது, மஞ்சள் போடுறதெல்லாம் சரி. ஆயுள் குறைவாக உள்ளவர்கள், ஜாதகத்தை பார்த்தனையா, 8ல் ராகு இருக்குது, 8ல் கேது இருக்குது, சனியும் சந்திரனும் சேர்ந்து 8ல் இருக்குது, சந்திரன் சனியோட ராகு சேர்ந்து இருக்குது. இந்த மாதிரி ஜாதகத்தில் ஆயுள் தோஷம் உள்ளவர்களுக்கு அற்ப ஆயுள், ஆயுள் கொஞ்சம் குறைவு, கண்டங்கள், தத்துக்கள், விபத்துக்கள், ஆபத்துக்கள் ஏற்படும் என்று ஜாதகத்தில் சொன்னால் அவர்களும் நாக சதுர்த்தி விரதம் இருக்கலாம். நோய்வாய்ப்பட்டவர்கள், ஆயுள் ஸ்தானத்தில் ராகுவோ கேதுவோ இருந்தால் தோல் சம்பந்தமான நோய், நரம்பு சம்பந்தமான நோய், ஒவ்வாமை அலர்ஜிக் சம்பந்தமான நோய், விஷ கிருமிகளினால் தொற்றக்கூடிய நோய், விஷ பாம்பு கடிக்கிறது மாதிரி விஷ பூச்சிகளினால் ஆபத்து, இவர்கள் எல்லாம் நாக சதுர்த்தி விரதம் இருக்கலாம். இதுலேயும் இந்த முறை ராகு காலம், அதாவது இந்த முறை நாக சதுர்த்தி வியாழக்கிழமையில வந்திருக்கிறதுனால உங்களுக்கு ராகு காலம் 1:30 3 மணி மட்டும் ராகு காலம். 1 மணி 30 நிமிஷத்துல இருந்து 34, 1 மணி 34 நிமிஷத்துல இருந்து 3 மணி 4 நிமிஷம் மட்டும் வியாழக்கிழமை ராகு காலம். இந்த நாக சதுர்த்தி என்ன கிழமையில வருதோ அந்த கிழமையில ராகு காலம் எப்போ வருதோ அந்த நேரம் நாக சிலைகளுக்கு அபிஷேகம் செய்வது, வழிபாடு செய்வது, பிரார்த்தனை செய்வது ரொம்ப விசேஷம். இந்த முறை வியாழக்கிழமையில வந்திருக்கிறதுனால பகல் 1:34 3:04 எழுதி வச்சுக்கொள்ளுங்க. ராகு காலம் 1:34 3:04 மட்டும் ராகு காலம். இந்த நேரத்தில் நாக சதுர்த்தி வழிபாடு செய்யுங்க. நீங்கள் வீட்டிலேயே இருந்தாலும் ஒரு நாகத்தினுடைய சிலைகள் சின்னனா ரெண்டு பாம்பு வச்சு கும்பிடுவினோம். வீட்டில் நாகர் சிலைகள் வச்சிருப்பினோம். அந்த சிலையை இந்த ராகு காலத்தில் வச்சு பால் அபிஷேகம் செய்யுங்கோ. பால் அபிஷேகம் செய்து மஞ்சள் மாவுன்னு அபிஷேகம் செய்து அதற்கு சந்தனம் குங்குமத்தில் பொட்டு வச்சு தூபம் காட்டி தீபம் காட்டி என்னுடைய நாகதோஷம் நீங்க வேண்டும்னு ராகு காலத்தில் வழிபாடு செய்யலாம்.
அப்படி இல்லை ஆலயத்துக்கு போய் பக்கத்தில் பாம்பு புத்து இருக்குது, அதுக்கு மஞ்சள் தூளை தூவி பால் அபிஷேகம் பண்ணி அந்த நாக பாம்பு புத்து மண்ணை தொட்டு நெத்தியில் வச்சுக்கொள்ளலாம். அதுக்கு பட்டு கட்டலாம், பத்தி கொளுத்தி வைக்கலாம், நெய்வேதனங்கள் வைக்கலாம். இல்லை எங்களோட கோயிலில் ஒரு அரச மரம் இருக்குது ஐயா, அந்த அரச மரத்துக்கு கீழே நாகர் சிலைகள் இருக்குன்னா அந்த சிலைகளுக்கு போய் அபிஷேகம் பண்ணலாம். இல்லை அருகில் உள்ள ஆலயத்திலேயே நாகலிங்கம் இருக்குன்னா அதுக்கு வழிபாடு செய்யலாம். இல்லாட்டி நாகத்துடன் இப்போ ரங்கநாதர் பாம்பில் படுத்திருப்பார், பிள்ளையார் அருணா கையில் பாம்பு இருக்கும், முருகன் மயிலில் காலில் பாம்பு, இந்த மாதிரி பாம்புடன் கூடிய தெய்வத்தை நீங்கள் வழிபாடு செய்யலாம். இதெல்லாம் நல்லது. நாகத்துக்கு பாலாபிஷேகம் செய்யலாம். நாகபாம்பு படம் இருந்தால் இல்லாட்டி தூப தீபம் காட்டி வழிபாடு செய்யலாம். பாலை மண்ணில் ஊற்றணும், பாம்பு புத்துக்கு அபிஷேகம் பண்ணுறது. அப்படி இல்லாட்டி ஏதோ ஒரு பூச்சாடி ஒரு மரத்துக்கு கீழே மண்ணில் பாலை ஊற்றினால் பாம்புக்கு அபிஷேகம் செய்வதாக அர்த்தம். பூமியில் பாலை விட வேண்டும். பாம்பே இல்லை என்றாலும் துளசிக்கு கீழே கொஞ்சம் பாலை விடுங்கோ. அல்லது ஆலயங்களில் பாம்பு சிலைகள் இருந்தால் அதுக்கு போய் அபிஷேகம் பண்ணுங்கோ. பாம்போட கூடிய நாகபூஷணி அம்மன் பாம்போடு இருக்கும், கருமாரியம்மன் பாம்போடு, இந்த மாதிரி அம்பாளுக்கு அபிஷேகம் செய்யக்கூடிய பாம்பு. இல்லாட்டி எல்லாம் அரச மரம் ஒன்று இருந்தால் பக்கத்தில் ஒரு பாம்பு சிலை இருக்கும், அதுக்கு ஏதாவது இந்த நாக சதுர்த்தி அன்று அபிஷேகம் செய்வது ரொம்ப விசேஷம். பாம்பு புத்துக்கு அபிஷேகம் செய்கிறது, அதை சுற்றி வர்றது, பட்டு கட்டுறது, இதுகளெல்லாம் ரொம்ப விசேஷம். கண்ணூறு கந்திருஷ்டி நாதிட்டி செய்வின சூனிய கோளாறு தோஷம் உள்ளவர்கள், எனக்கு கந்திருஷ்டி தோஷம் நிறைய இருக்குது ஐயா, எனக்கு கண்ணூறு தோஷம் இருக்குய்யா, எனக்கு செய்வின கோளாறு இருக்குது ஐயா, யாரோ எனக்கு ஏதோ ஒன்று செஞ்சிட்டான் ஐயா, என்னால் முன்னேற முடியாமல் இருக்குது, இந்த மாதிரி சொல்லக்கூடியவர்களும் இந்த நாக சதுர்த்தி, அதாவது ஆனி மாதம் வரக்கூடிய சதுர்த்தி, ஆடி மாதம் வரக்கூடிய சதுர்த்தியை நாக சதுர்த்தி என்று சொல்லுவோம். ஆடி மாதம் வரக்கூடிய சதுர்த்தி, ஆனி இல்லை ஆடி மாதம் வரக்கூடிய சதுர்த்தி நாக சதுர்த்தி. இந்த நாக சதுர்த்தி தினத்தன்று நாளைக்கு கருட பஞ்சமி, ராகு இது நாகம், அது கருடன், நல்லா தெரிஞ்சுக்கணும். இது சதுர்த்தி, அடுத்த நாள் பஞ்சமி, ரைட். இந்த வழிபாடை நீங்கள் செய்து வந்தால் உங்களுடைய ஜாதக ரீதியாக உங்களுக்கு இருந்த நாகதோஷம், சர்ப்பதோஷம், கால சர்ப்பதோஷம், கால சர்ப்பதோஷம்னா ராகுவுக்கும் கேதுவுக்கும் இடையில கிரகங்கள் அடைஞ்சிருந்தால் கால சர்ப்பதோஷம், இந்த தோஷம் எல்லாம் நீங்கி நீங்கள் நீண்ட ஆயுள், நிறைந்த ஆரோக்கியம், நீங்காத செல்வத்தோடு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி வணங்கி விடைபெறுவது உங்கள் ஜோதிட சித்தர் டாக்டர் ராஜராஜ குருக்கள்.